ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல பேச்சியம்மாள் வந்து சொல்றாங்க, குழந்தைக்கு வேணா பெண் குழந்தைக்கு முதல் உரிமை இருக்கலாம், ஆனா மருமக பார்க்கும் போது முத்தழகுக்கு தான் முதல் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து சொல்றாங்க, அது எப்படி ஆண்டி என் குழந்தைக்கு முதல் உரிமை ஆனா எனக்கு முதல் உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து புடுங்கிக்கிறாங்க. வீரபாண்டி வந்து பேச்சியம்மாள் கிட்ட பேசுறாங்க, நீ ஃபர்ஸ்ட் இந்த பேச்சியம்மாளா கிடையாது, நீ முத்தழகோட மாமியாரா மாறிட்ட, முதல்ல முத்தழகு அடக்கணும், அஞ்சலியோட குழந்தைக்கு முதல் உரிமைன்னு சொல்லுவேன், ஆனா அஞ்சலிக்கு முதல் உரிமை இல்லையா, அது எப்படி பேச்சு இப்படிலாம் உன்னால பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முத்தழகு சொர்ணமும் பேசிக்கிறாங்க. முத்தழகு வந்து சொல்றாங்க, முதல்ல வந்து நான் தூக்குன குழந்தைய அந்த பெண் குழந்தை தான், அதுக்கும் நான் தாய் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு ரூம்க்கு வராங்க. குழந்தை வந்து அழுகுது, யார் குழந்தைங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அஞ்சலி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து குழந்தைய பாக்குறதுக்காக போறாங்க. பூமி வந்து தடுக்கிறாரு. கொஞ்ச நாளுக்கு நீ அஞ்சலியும் அஞ்சலி குழந்தைய வந்து பார்க்காம இருக்கிறதே நல்லது, நீ ஏதாவது பார்க்க போய் அவங்க வந்து அது பொறாம தான் எடுத்துப்பாங்க, நீ அக்கறையா பண்றது கூட, சோ அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. Thank you.